டேய் டேய் திரும்புடா, இப்படி திரும்புடா, இப்படி திரும்புடா. டேய் டேய் தம்பி, டேய் டேய் இங்கே பாருடா, திரும்புடா, இப்படி திரும்புடி.
மேடம் எதுக்கு இவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலைல நாங்கள் வெளில போயிட்டு இப்போ மத்தியானம் தான் வந்தோம். வந்து பார்த்தா கேட்டுக்கிட்டே நின்று ரொம்ப கத்திக்கிட்டு க சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. என்னடான்னு வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது, இந்த கண்ணாடி ஷெல்ஃபில் வந்து குட்டி போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் இது தெரியாமல் நாங்கள் வந்து கதவை பூட்டிக்கிட்டு வெளியில் போயிட்டோம். அவன் எங்கேயோ வெளில போயிருப்பான் போல். ஸோ வந்து பார்த்தா தான் தெரியுது குட்டியெல்லாம் உள்ளே இருக்காங்க. அதனால தான் அவருங்க கோவமாக வெளில உட்காந்து கத்திக்கிட்டே இருந்தது போல். மூணு குட்டி போட்டிருக்காங்க. மூணு ஒரு ஒரு கலரில் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இவங்களை வந்து இங்கேயே இருந்தாங்க அப்படின்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போனோன்னா பூனையால் உள்ளே வர முடியல. ஸோ அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இவங்களை வந்து நான் ஷெட்டுக்கு மாற்ற போகிறேன். நம்ம ஷெட்டில் தான் வந்து பேர்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அவங்க கூட இவங்களை வச்சிட்டோம் அப்படின்னா சேஃபாக இருப்பாங்க. ஸோ அவங்களும் வெளியில் போயிட்டு உள்ளே வரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இவங்களை அங்கே வந்து மாற்றிடுவோம்.
இந்த ஷெல்ஃப் வந்து சைடில் வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ அது வழியாக உள்ளே ஏறி தான் வந்திருக்கான்.
எனக்கு இந்த மூணு பூனைக்குட்டியில் இந்த பூனைக்குட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அங்கங்கே அழகாக டாட் வச்சு மூணு கலர் கலந்த மாதிரி இருக்குது. ஒயிட்டு, பிளாக்கு, சாண்டல்லாம் இருக்குது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் எப்போதும் நார்மலாக இருக்கிறது தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க வந்து புலிக்குட்டி மாதிரி இருக்காங்க. இவங்களையும் வந்து நம்ம இதில் மாற்றிடலாம்.
என்ன பொழப்பு.
எப்போதும் வந்து பூனைக்குட்டியோட பிளேஸ் வந்து இதுதான். நம்ம பேர்ட்ஸ் பக்கத்துலேயே தான் வந்து அவங்களுக்கும் வந்து சின்னதாக பிளேஸ் கொடுத்துருவோம். அங்கே தான் வந்து எப்போதுமே அவங்க குட்டி போடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்து, அதுவும் இந்த கண்ணாடி ஷெல்ஃப் வந்து எப்போ உள்ளே போனால் என்னன்னே தெரியல. பார்த்தா அழகாக மூணு குட்டி மட்டும் ஷெல்ஃப்குள்ளே இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து இங்கே ஷெட்டில் வச்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. மூணு பூனைக்குட்டியுமே வந்து இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நடக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அவங்களே இந்த பாக்ஸை விட்டு இறங்கி வேறு பிளேஸ்க்கு வந்து மாறிடுறது. எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ் மாதிரிலாம் வச்சுருப்பேன் உங்களுக்காக. அதுக்கு பின்னாடி போய் தான் ஒளிஞ்சுப்பாங்க, அங்கே தான் தூங்குறது. அதுவும் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டா போதும், நம்ம பேர்ட்ஸ் கிட்டே போய் சேட்டைய ஆரம்பிச்சிருவாங்க. பேர்ட்ஸுக்கெல்லாம் பழகி போயிடுச்சு. ஏன்னா அவங்க அடிக்கடி இங்கே தான் வர்றது போகிறது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பழகிருச்சு. ஆனால் இந்த பூனைக்குட்டி பார்த்திங்கன்னா வேணும்ன்ட்டு போய் அவங்கள போய் ஒம்படிச்சுக்கிட்டே நிற்கிறது. அதுவும் அது சாப்பிட்றதுக்காக கீழே இறங்கி வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா அந்த கேஜி கீழேலாம் போய் உட்காந்து பார்க்கும், எங்கடா இது கீழே வருமா பிடிக்கலாமா அப்படின்லாம் பார்த்துட்ருப்பான். ஸோ அந்தமாதிரி பயங்கரமாக சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மூணு பேரும்.
விலைக்கோட ஆள் இருக்கிற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மழு கட்டுறாங்க. பேசாம உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு, என்னதான் நடக்குதுன்றத பார்த்துருவோம். டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா. அங்கிட்டு போய் விளையாடவா?
எப்போதும் வழக்கம் போல் என் பேர்ட்ஸ்க்கெலாம் ஃபுட்டு வச்சுட்டு எப்போதும் வந்து பூனைக்குட்டிலாம் என்ன பண்ணுது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். அன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்க்குறேன், ஒருத்தவனை கூட காணோம். எனக்கே ஒரு மாதிரி பயமாக போயிடுச்சு, என்னடா எங்கடா அப்போ எங்கே போனாங்க என்னன்னு தெரியலே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா நம்ம மரத்தூள்லாம் வச்சுருப்போம் இல்லையா அந்த மூட்டை, அதுக்கு மேலே ஏறி அதுவும் இந்த பேப்பர் இடுக்கில் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்புறம்தான் சரி இதில் தான் உட்காந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா பெரிய பூனை வந்து வெளியில் போயிட்டு வரதுக்காக வந்து சின்னதாக வந்து கதவுல வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு வச்சுருப்பேன். ஸோ அதில் தான் வெளில போயிட்டு வருவாங்க அவங்க. இப்போ பார்த்தா திடீர்னு இவங்களை காணோம் அப்படின்னோடனே எனக்கு வந்து கொஞ்சம் பயமாயிருச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் போட்ட குட்டி பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து பிடிச்சிருச்சு ஒரே ஒரு குட்டியை மட்டும். ஸோ அதுலேருந்தே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க நடக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா அங்கே இங்கேன்னு கொஞ்சம் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எப்போயுமே வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், ஏதாவது பண்ணுறாங்களா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மூணு குட்டியுமே பார்த்திங்கன்னா இங்கே ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட கொடுத்துருவேன் சேஃபாக. அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து நாய் வந்து இங்கே இந்த ஏரியாவில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, அதனால் அது நாய் பிடிச்சிருது. ஸோ கொஞ்சம் சேஃபாக பார்த்துட்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் கொடுத்துட்றது வெளியில்.
And his name is John C.
இந்த ரெண்டு பூனைக்குட்டி தான் பயங்கரமான சேட்டை பண்ணும். அதுவும் இந்த மேலே இந்த ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இருக்கிறதே சரியான வால். பார்த்தா ஷெட்டு மேலேலாம் ஏறி உட்காந்து இந்த இருக்கிற செடி எல்லாத்தையும் கடிச்சு போட்டு அது பாதி வளர்ந்தது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அதுதான் ஃபுல்லாக கடிச்சது. அதுமாரி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பிச்சு போடுறது கடிச்சு போடுறது அந்த வேலையெல்லாம் அந்த அவன் தான் பார்க்குறான். பயங்கரமான வாலு பையனாக இருக்கான் அவன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இந்த மூணு பூனைக்குட்டியில் வந்து இந்த சாண்டில் கலர் வந்து கொஞ்சம் கோவக்காரவன். கொஞ்சம் கிட்ட போனாலே பார்த்திங்கன்னா பயங்கரமாக சீருவான். ஸோ அதனாலே வந்து இவனை வந்து அந்தளவுக்கு கொஞ்சியெல்லாம் விளையாட மாட்டேன். அந்த ஒயிட் கலர் தான் பார்த்திங்கன்னா பயங்கரமாக சேட்டை பண்ணும். இந்த புலிக்குட்டி மாதிரி இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஆசையாக கிட்ட வரும். அந்த சாண்டில் வந்து ரெண்டும் சண்டை போட்டுச்சு அப்படின்னா வந்து ரெண்டு பேத்துக்கு நடுவில் வந்து தள்ளி விட்டுட்டு ஓடி போயிடும். அந்த மாதிரிலாம் இவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வந்து மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது. ஸோ அதனால் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷெட்டில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருவேன். இவங்க என்னென்ன செய்கிறாங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருப்பேன். அதோட அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தா எங்கடா ரெண்டு பூனைக்குட்டியை காணுமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தா இந்த நம்ம பாக்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம கேஜுக்கு வைக்கிறதுக்காக பேர்ட்ஸுக்கு, அந்த பாக்ஸ்குள்ளே ஏறி உள்ளே உட்காந்துருக்கான் அந்த ரெண்டு பேரும். அந்த சைடு வழியாக கேப்பில் பேர்ட்ஸ்லாம் உள்ளே போகும் இல்லையா, அது மாதிரி இவங்க ஏறி நைட்லாம் அதில் தான் தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்தா எங்கடா ஆளை காணோம் நைட்டுன்னு பார்த்தா இதுக்குள்ளே போய் மூணும் பயங்கரமாக சேஃபாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நைட் டைம் வந்து பெரிய பூனை வந்து வெளியில் போயிடும் எங்கேயாவது போயிட்டு டே டைமில் தான் காலையில் தான் வர்றது. ஸோ காலைல வந்தோன்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கும், அதுவே ஏதாவது எடுத்து வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து நைட்டு காலையில் வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன். இந்த பூனைக்குட்டி வந்து தூக்குனோடனே வந்துட்டாங்க. அவங்க வந்து வரவே மாட்டேன்ட்டாங்க. செம்மையாக கோவமாக சீறிட்டு இருந்தான். சரி நீ உள்ளே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கதவு மூடிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இறங்கி வந்துட்டான் அவன்.
சார், சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே சிதைச்சிரும், பரவாயில்லையா?
இந்த பூனைக்குட்டி எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு எட்டு வருஷம் இருக்கும். இப்போ இந்த குட்டி பூனையெல்லாம் எந்த சைஸில் இருக்கோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கு குட்டியாக வந்தது. என்னோடய பொண்ணு தான் வந்து இவங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுத்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துட்டு இதுக்கு சின்ன பையன்னு பேர் வச்சதும் அவங்க தான். ஸோ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க. பயங்கரமான அறிவு இதுக்கு, என்ன சொன்னாலும் புரியும் அதுக்கு. அது எப்படி ஒரு மனுஷங்க பிஹேவ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் அது பண்ணும். அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும் அந்த பூனை மட்டும். ஸோ ரொம்ப க்யூட்டான எங்கள் வீட்டில் சுற்றி வர ஒரு ஆள் வந்து இவங்க.